அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் இஹ்லாஸ் சூராவை தஜ்வீதான முறைப்படி இன்னும் பொறுமையா ஓதி பழகிக்கலாம். சூரத்துல் இஹ்லாஸி மக்கியா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹுஸ் ஸமத். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ரொம்ப சின்ன சூரா, பிள்ளைகளுக்கு கூட தெரிந்த சூரா. இந்த இடத்துல கவனிங்க, அல்லாஹ் வல்லினமாக சொல்லணும். ஏன்னா அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபரோ பேஷோ இருந்தா இந்த அல்லாவை வல்லினமா உச்சரிக்கணும். அதன் காரணமா வல்லா அப்படின்னு சாதாரணமா சொல்லாம வல்லாஹு அப்படின்னு ஒரு மோட்டாவான வாய்ஸோட வல்லினமாக ஓதணும். இதுல எல்லா ஆயத்துலயும் பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் கல்கலா லெட்டர் இருக்கும். அதனால அசைவு கொடுத்து ஓதணும். அஹத் சொல்லக்கூடாது, அஹது அஹது அப்படின்னு ஒரு அசைவு தரணும். இந்த அல்லாஹ்வுக்கு முன்னாடி என்ன இருக்கு? அலிஃப்க்கு ஜபர் இருக்கு. ஸோ அல்லாஹ் வல்லினம். அல்லாஹுஷ், இந்த ஹாவையும் இந்த சுவாதையும் நம்ம சேர்க்கணும். வல்லினமா ஓதி சேர்க்கணும். அல்லாஹுஷ் அப்படின்னு சேர்த்துட்டு ஷமது அதே போல அசைக்கணும். அடுத்து முக்கியமான விஷயம் பாருங்க, ஆயத்துக்கு நடுவுல லாம் அலிஃப் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த இடத்துல நிப்பாட்டக்கூடாது. ஆயத்துக்கு மேல லாம் அலிஃப் இருக்குன்னா சேர்த்து மோதலாம், நிப்பாட்டி மோதலாம், அந்த சலுகைகள் உண்டு. ஆனால் ஆயத்துக்கு நடுவுல லாம் அலிஃப் இருந்தா நிச்சயமா என்ன பண்ணக்கூடாது? நிப்பாட்டக்கூடாது. லம் எலிது அப்படின்னு பிரிக்க கூடாது. லம் எலிது வலம் யூலது அப்படின்னு சேர்த்து தான் ஓதணும். நெக்ஸ்ட் வலம் யகுல்லஹு குஃபு ஒன், ஒன் இந்த கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் கொஞ்சம். குஃபு ஒன் அஹது, இதுல என்ன பண்ணணும்? கடைசியா ஒரு அசைவு கொடுத்து நிப்பாட்டணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.